Hi friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த கருப்பு உளுந்தை வச்சு தான் பாயாசம் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி, நாலு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு சுக்கு சேர்த்துக்கோங்க. உளுந்தை நல்லா புடைச்சிட்டு மண் தூசி எதுவும் இல்லாமல் சுத்தமானதாக வாங்கிக்கோங்க. இல்லைனா அப்படி குப்பையாக இருந்தால் புடைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்தையும் அரிசியும் நல்லா ரெண்டு மூணு தண்ணி வச்சு கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதில் நான் ஒரு சின்ன செம்புக்கு ரெண்டு செம்பு ஊற்றிருக்கேன். நீங்கள் கிளாஸ்னால் ஒரு நாலு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு வெள்ளைப்பூடு, நல்ல பெரிய வெள்ளைப்பூடாக ஒரு வெள்ளைப்பூடை நல்லா உரித்து அதில் சேர்த்துக்கோங்க. ஏலக்காயும் சுக்கையும் நச்சுன்னு அது கூட சேர்த்துட்டு வேக விட்டுடலாம். நம்ம ஒரு நாலஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அரை முறி தேங்காவை திருவி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெந்து விசில்லாம் அடங்கினதுக்கப்புறமா திறந்துட்டு நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கடைஞ்சி கொடுங்க. நல்லா ஒன்று போல் கடைஞ்சிரும். இப்போ அரை கிலோ கருப்பட்டி எடுத்திருக்கேன். அதை நல்லா நச்சிட்டு அதில் ஒரு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு கொதித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மண் தூசியெல்லாம் இதில் இருந்ததெல்லாம் நமக்கு வந்துடும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் நல்லா கரைச்சி விட்ட மாதிரி ஆயிரணும். இந்த பாயாசம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கால்சியம் சத்து நிறைய இருக்குது, எலும்பு வலுப்பெறும். அதனால வாரத்துக்கு ஒரு தடவை வச்சு சாப்பிடுங்க கண்டிப்பாக. இப்போது நம்ம தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அடுப்பில் வச்சு கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். இந்த ப தேங்காய் பால்லாம் நல்லா வெளியே வந்திருக்கு பாருங்கள். நல்லா கொதித்து இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு இறக்கிருங்க. சூப்பரான உளுந்தம் பாயாசம் ரெடி. இது கை கால் வலி, நெஞ்சு சளி எது இருந்தாலும் நம்மளுக்கு வெளியேறிடும். அவ்வளோ அற்புதமான பாயாசம் இது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இந்த இந்த மாதிரி கிளாஸில் ஊற்றிட்டு சுட சுட குடிச்சு பாருங்கள். செம டேஸ்டியான ஹெல்த்தியான பாயாசம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். Okay, bye, thank.